வீடு வாங்கி ஏமாற போகிற மனோஜ் அண்ட் ரோகிணி மீனாவுக்கு வந்த ஆபத்து இந்த மாதிரி Siragaikka Aasai சீரியலுடைய இப்போ லேட்டஸ்ட் ப்ரோமோன்னு வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ரசிகர்களினுடைய பேர் ஆதரவோட விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக Siragaikka Aasai serial ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த எபிசோடில் மனோஜ் பார்த்தீங்கன்னா தாங்க வாங்க நினைக்கிற வீட்டை தன்னுடைய மனைவி ரோகிணியோட போயிட்டு பார்க்குறாரு. வீடு பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்க வீட்டு உரிமையாளர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு முதல்ல ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை முதல்ல தர சொல்கிறாரு. ஆனால் மனோஜ் முப்பது லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்குள்ளே அவர் ஓகேவும் சொல்கிறாரு. ஆனால் முப்பது லட்சத்தை கொடுத்து மனோஜ் பார்த்தீங்கன்னா ஏமாற போகிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இன்னொரு பக்கம் மீனாவுக்கு ஆர்டர் கிடைக்க அந்த ஆர்டர் முன்னாடி செஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்கமான நபராக இருக்கிறாரு. இதனால் எதிர்காலத்தில் மீனாவுக்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியுது. ஸோ அந்த வகையில் எபிசோட் முடிவில் பார்த்தீங்கன்னா ப்ரோமோ ஒன்று ஷேர் பண்ணாங்க. அந்த நிலையில் விஜயா தன்னுடைய மகன் பெரிய வீடு வாங்க போகிறான் அப்படிங்கிறத நினச்சி பெருமைப்பட்டு அதை பார்வதி கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக மனோஜ் அண்ட் ரோகிணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு விஷயத்தில் பயங்கரமாக பல்பு வாங்கி ஏமாற போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறமா விஜயா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய முகத்தை எங்கே போய் வச்சுக்க போகிறாங்க, ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.